90s Kids channel. நம்ம இன்றைக்கி gayu textiles இருக்கோம். ஆன்லைன் saree shopping பண்ணிகிட்ருக்காங்க காயு அவங்க. அவங்களோட ஆன்லைன் ஷாப்பிங் சென்டரில் தான் இப்போ நம்ம இருக்கோம். ஸோ இவங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வணக்கம் காயு, என்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்பவே சாஃப்டான ஒரு கிளாத். அது டிரான்ஸ்பரண்ட்டாகவே இருக்காது. ஃபுல்லாக saree ஃபுல்லாக ப்ளைன் saree தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ப்ளவுஸு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்காக நான் ஒரே ஒரு saree மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், saree ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கும். உங்களுக்கு வீடியோக்கு தெரியுதா? நல்லா ஷைனிங்காக இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது ரொம்பவே. நல்ல ஒரு மெரூன் கலர், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர், நல்ல ஒரு ரெட்டு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்புறம் அடுத்த கலர் பார்க்கலாம். நல்ல ஒரு baby pink colour with Pepsi blue, அதில் வந்து இந்த மாதிரி பூ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஸ்கை ப்ளூவை விட கொஞ்சம் டார்க்காக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா digital blouse black and blue colour இந்த மாதிரி மிக்ஸ் ஆகியிருக்கு. சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலர் saree இது. அதுக்கு கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிங்க் கலர் saree இருக்குது, அதில் வந்து க்ரீன் கலர் ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் வந்து 5 கலர் saree அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்து 620 ரூபா, 620 ருபீஸ். ஓகே, அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது நல்ல ஒரு காட்டன் saree. Cotton சாரீனா நார்மலாக மொட மொடன்னு இருக்கும். ஆனால் இந்த saree வந்து மொட மொடன்னு இருக்காது. இங்கே பாருங்கள், அயன் பண்ணணுன்னு கூட அவசியம் இருக்காது. அந்த அளவு சூப்பராக இருக்கும் இந்த saree. ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த saree கலெக்ஷன்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க சிஸ்டர்?
கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே யூனிக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ஏன் கேட்குறேன்னா வியூவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் தான் வந்து பார்ப்பாங்க, நீங்கள் நேரில் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ அதான் உங்களோட ஃபீட்பேக் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்க போய் தானே நம்மளே வந்து வீடியோ எடுக்கிறோம். இல்லைன்னா நம்மளே வந்து வியூவர்ஸ்க்கு நல்ல இதை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஐ மீன் நல்ல இதை வந்து அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் நம்மளோட மெயின் எய்மே எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ்க்கும். ஸோ கண்டிப்பாக நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம எப்பயுமே வந்து ஒரு இடத்துக்கு போய் அங்கே வீடியோஸ் பண்ணுறது.
ஓகே, இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இதுதான் முந்தானை. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா saree ஃபுல்லாக கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வரும். ஒரு மாதிரி ஆஷ் கலர் அண்டு சில்வர் கலரில் நல்லா ஷைனிங்காக கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் கோபுரம் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் பல்லு. பல்லுவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது ரொம்பவே. ப்ளவுஸ் தான் இந்த சாரியில் வந்து ஹைலைட்டே. இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் saree ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொம்மை படம் போட்டு வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அதுவும் இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3/4லாம் வச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
Yeah, correct correct correct. Okay, நம்ம அடுத்த கலர் பார்க்கலாம். அப்புறம் 90 கிட்ஸ் சேனல், இவங்க என்னோட ஃப்ரெண்ட். இவங்களுக்கும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோஸ் போடுறாங்க. இவங்களோட வாய்ஸ்க்கு நான் ரொம்ப அடிமை.
ரொம்ப ரொம்ப thanks sister Gayu.
okay, அடுத்ததில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ். இது வந்து ஒரு ஆனியன் கலர், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோ நான் ஒரு saree மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சேன், அதே மாதிரி தான் எல்லா சாரியும் இருக்கும். அடுத்த கலர் பார்க்கலாம். நல்ல ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து செலக்டடாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்து இதுலேயே வந்து ப்ளூ கலர்.
இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கலரில் தான் வந்து ப்ளவுஸ் இருக்கும். அதே பேட்டர்னில் அதே டிசைனில் தான் ப்ளவுஸ் இருக்கும். எல்லாமே அட்ராக்டிவ் கலரில் சூப்பரான ப்ளவுஸ் இருக்கும்.
இந்த saree ஃபுல்லாமே ஒரே மாதிரி ப்ளவுசஸ் தான். இந்த மாதிரி கொஞ்சம் மட்டும் அந்த saree கலருக்கு ஏற்ற மாதிரி மாறி வரும், அவ்வளோதான்.
ஆமாம், ப்ளவுஸோட எல்லா டிசைன்ஸுமே அதே மாதிரி ஜிக்ஸாக் டிசைன்ஸ் தான். நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, போடுறதுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ வியூவர்ஸ், gayu textiles நிறைய saree collections நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி ஆர்டர் பண்ணுறது, எப்படி அவங்க நம்மளுக்கு ஷிப் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இப்போ அவங்க சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ அந்த சாரியை மென்ஷன் பண்ணி அவங்க சொல்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணிடுங்க. ஐ மீன் அவங்க சொல்கிற பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா within one day, within one working டேயில் உங்களோட வீட்டு வாசலில் உங்களுக்கு பிடிச்ச அந்த saree கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ அந்த சாரியை வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 90 கிட்ஸ் சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்க கொடுப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அமௌண்ட் எப்படி சென்ட் பண்ணணுன்னா நீங்கள் வந்து நெட் பேங்கிங் மூலியமாக பண்ணலாம், கூகுள் பே, இல்லைனா வந்து நீங்கள் வந்து பேங்க் போய் கூட பண்ணலாம். எது பண்ணுறதா இருந்தாலும் எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒன் டேயில் வந்து உங்களுக்கு கொரியர் வந்துடும். Thank you friends.
So Google Pay, PhonePe, Paytm, BHIM app எது யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் எது மூலியமாக வேணாலும் இவங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணலாம். ஸோ கேஷ் ஆன் டெலிவரி அந்த ஆப்ஷன் மட்டும் கிடையாது.
மற்றபடிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இவங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணிவிட்டு எந்த saree உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறீங்களோ அந்த சாரியை அவங்க உடனே உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு எந்த saree and எந்த கலெக்ஷன் அது வேணும் அப்படின்றத மட்டும் அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த saree collection உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான கலெக்ஷன்ஸ், அற்புதமான கலெக்ஷன்ஸ், பிளைன் sarees and எக்கச்சக்கமாக சூப்பராக நம்மளுக்காக காமிச்சாங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். And bye from 90s kids channel friends. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.